Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு sathyaraj அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார் சமீபத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி br Gavai அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வந்தார்.
வணக்கம்.
எஸ்சி எஸ்டி பிரிவினர் மட்டும் தான் கொண்டு வந்திருக்காரு. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? தொடர்ச்சியாக நீதிபதிகளுக்கு வந்துட்டு உடை- இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வந்துட்டு இருந்தது. இப்போ ஊழியர்களுக்கு வந்திருக்குது. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இது ரொம்ப முக்கியமான ஒரு நகர்வு. ஏன்னா இப்போ இந்திய சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ் அவங்கள வந்து நீங்கள் அப்பாயின்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை ப்ரொமோஷனாக இருந்தாலும் சரி, இதில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி மக்களுக்கு வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் ஸ்டாஃப்ஸுக்கும் எஸ்டி சார்ந்தவங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு.
ம் ம்
இது ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். இதில் இப்போ இப்போதைக்கு எஸ்சி எஸ்டி வந்து ப்ரொமோஷன் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்குள்ளே ரொம்ப குறைவாக தான் நடக்கும்.
ம் ம்
ஏன்னா ரொம்ப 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 குறைவான எம்ப்ளாயீஸ் தான் இருக்கிறாங்க.
ரைட்.
அதே மாதிரி வரக்கூடிய அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து இனிமேல் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக அவங்க பண்ணுவாங்க.
ம்
சர்க்குலர் அனுப்பிச்சிருக்கு, ஜூன் இருபத்தி மூணாம் தேதி நினைக்கிறேன்.
ம்
ஒரு இன்டர்னலாக E-mail போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணாலும் சரி, டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ரெக்ரூட்மெண்ட். ஸோ இப்போ இந்தியாவில் நீதித்துறைக்குள் தொடர்ச்சியாக இது மாதிரியான ரிசர்வேஷனை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துடைய ஏக்கமாக இருக்குது. இப்போ supreme court கொண்டு வந்துட்டாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஹைகோர்ட்டுக்குமே அதை அப்ளிகேட் பண்ணலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஹைகோர்ட்லேயுமே இதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு எம்ப்ளாயீஸ், அதாவது கோர்ட் எம்ப்ளாயீஸுக்கான ரிசர்வேஷனை கொண்டு வரலாம் ஃபஸ்ட்டு.
ம்
அப்புறம் ஓபிசிக்கான ரிசர்வேஷனையும் கொண்டு வரலாம். இது ரொம்ப நியாயமான ஒரு விஷயம். இப்போ கோர்ட் எம்ப்ளாயீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உள்ளே யார் யார் இருக்காங்க, அதாவது ரெஜிஸ்டார், அது மட்டும் இல்லாமல் senior personal assistant, assistant librarian, junior court assistant, chamber attendants, இது இல்லாமல் அந்த மாடல் ரோஸ்டர் போடக்கூடிய ஆட்கள், எம்ப்ளாயீஸ் எல்லாமே இருக்கிறாங்க.
ம் ம்
ஸோ இப்போ கோர்ட் எம்ப்ளாயீஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கேஸை வந்து அவங்க தான் அசைன் பண்ண போகிறாங்க.
ம்
எந்த டேபிளுக்குன்னு அவங்க தான் கொடுக்க போகிறாங்க. எந்த டேபிளுக்கு இது போய் சேரணும் சேரக்கூடாது. இந்த வழக்கு இப்போ நம்ம முதல்ல பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா, இப்போ வந்து பெல்லா திரிவேதி மாதிரியான ஒரு ஜட்ஜுக்கு எல்லா முக்கியமான வழக்குகளும் அவங்க டேபிளுக்கே போகுதுன்னு நம்ம பேசுகிறோம் இல்லையா. அப்போ இதை யார் முடிவு பண்ணக்கூடிய இடத்துல இருக்காங்க அப்படின்னா கோர்ட்டில் இருக்கக்கூடிய ரெஜிஸ்டார்ஸ் தான் முடிவு பண்ணக்கூடிய இடத்துல இருக்காங்க.
ம்
இப்போ ஏற்கனவே நம்ம வந்து நிறையா பெஞ்ச் ஃபிக்ஸிங் எல்லாம் நடக்குது கோர்ட்டுக்குள்ளே அப்படின்லாம் நம்ம பேசியிருக்கோம் இல்லையா.
ம் ம்
அது மாதிரியான சூழ்நிலையில் இந்த கோர்ட் எம்ப்ளாயீஸும் நிறைய ரோல்ஸ் ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையாக இருக்குது.
ரைட்.
சில வழக்குகள் வந்து அந்த ரோஸ்டரில் முன்னாடி வராமல் தடுக்கிறது, இப்போ இது மாதிரியான பல வேலைகள் நடக்குது.
ம் ம்
அப்போது ஓப்பனாக சொல்லப்போனால் ஒரு ரிசர்வேஷன் சிஸ்டம் ஃபாலோ பண்ணப்படும் போது முறையாக இந்த நீதிமன்றத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய செயல்பாடுகள் மாற்றி அமைக்கப்படும்.
ம்
இப்போ இதைத்தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து மொத்த கோர்ட்டுக்குமே செய்யுங்க.
ரைட்.
நீங்கள் வந்து இப்போ இப்போ கொண்டு வந்துருக்கக்கூடிய ரிசர்வேஷன் ஜட்ஜுகளுக்கு கிடையாது, கோர்ட் ஸ்டாஃப்ஸ்க்கு மட்டும்தான்.
ம் ரைட்.
இந்த ஜட்ஜுகளே நீங்கள் ரிசர்வேஷனில் அப்பாயின்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாத்துடைய வேண்டுகோளாக இருக்குது. பாஜகவும் அதான் சொல்கிறாங்க.
ம்
பாஜக சொல்கிறதுக்கு நோக்கம் வேறு, நாம சொல்கிறது நோக்கம் வேறு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சில் வந்து அரசு நம்ம ராஜ்யசபாவில் வந்து நம்ம எம்பி ஒருத்தர் கேட்டார். அந்த கேட்ட கேள்விக்கு வந்து ஆதாரப்பூர்வமான பதில்களை வந்து கவர்மெண்ட்டே கொடுத்தாங்க. ராஜ்யசபா எம்பி ராஷ்ட்ரிய ஜனதாதள சார்ந்த மனோஜ்குமார் ஜா அவர் கேட்ட கேள்விக்கு law and justice department Arjun Ram Meghwal வந்து ஓப்பனாக கொடுத்தார்.
ம்.
அதில் வந்து என்ன தகவல் வந்திருக்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மார்ச் இந்த இடைப்பட்ட கேப்பில் எழுநூற்றி பதினஞ்சு ஹைகோர்ட் ஜட்ஜை அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க.
ஹைகோர்ட்.
ஹைகோர்ட்டுக்கு ஜட்ஜ் அப்பாயின்ட் பண்ணுறது கொலீஜியம் தான் பண்ணுறாங்க. இந்த கொலீஜியத்தினுடைய அப்பாயின்மெண்ட்டை தான் அவங்க சொல்கிறாங்க.
ம்.
இந்த கொலீஜியம் அப்பாயின்மெண்ட்டில் வெறும் இருபத்தி ரெண்டு பேர் தான் வந்து எஸ்சி கேட்டகரி.
ம்.
எழுநூற்றி பதினஞ்சு ஜட்ஜில் வெறும் இருபத்தி ரெண்டு பேர் தான், மூணே மூணு பர்சன்டேஜ் தான்.
ம்.
இந்தியாவினுடைய மக்கள் தொகையில் பதினாறுலேருந்து பதினெட்டு சதவீதம் தலித் மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, எஸ்சி மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்போ பதினேழு பதினெட்டு சதவீதம் வாழக்கூடிய மக்களுக்கு ஏன் மூணு சதவீதம் மட்டும்தான் வந்து ஒரு ஜட்ஜு பதவி கிடைக்குது? இது ஒரு கேள்வியாக வருது இல்லையா?
ம்.
ஏன் கொடுக்கப்படலை? அப்போ ரெப்ரசன்டேஷன் இல்லை அப்படிங்கிறது நமக்கு வெளிப்படையாக தெரியுது. இதே மாதிரி தான் எஸ்டி பிரிவுக்கு எழுநூற்றி பதினஞ்சு பேரில் பதினாறு பேர் தான் எஸ்டி பிரிவு, டூ பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் தான். மொத்த மக்கள் பார்த்தீங்கன்னா ஒம்பது பர்சன்டேஜ் இருக்காங்க. கிட்டத்தட்ட எயிட் பாயிண்ட் சிக்ஸ்லேருந்து நைன் பர்சன்டேஜ் வந்து எஸ்டிஸ் இருக்காங்க.
ம்.
இது அப்படியே ஓபிசிக்கும் பொறுத்தது. இப்போ நீங்கள் இந்த கடைசி அஞ்சு ஆண்டுகளில் அந்த எழுநூற்றி பதினஞ்சு ஜட்ஜ் அப்பாயின்மெண்ட்டில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஒம்பது ஜட்ஜுகள் மட்டும்தான் அந்த எழுநூற்றி பதினஞ்சில் ஓபிசி கேட்டகரி, பன்னெண்டு பர்சன்டேஜ் தான்.
ம். ம். ம்.
ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்கான் இந்தியாவில் ஓபிசி.
ரைட்.
ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய மக்களில் வெறும் பன்னெண்டு பர்சன்டேஜ் தான் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஜட்ஜாக போய் ஹைகோர்ட்டில் உட்காரான். இப்போ இந்த கேள்வி நமக்கு வருதுல்ல, அப்போது ஒரு ஒரு ஓபிசி சமூகத்திலேருந்து ஒரு எஸ்சிசி சமூகத்திலேருந்து ஜட்ஜாக வரவே முடியாத நிலைமையில தான் இந்தியாவினுடைய நீதித்துறையினுடைய கட்டமைப்பு இருக்கா அப்படின்னா ஆமாம், அப்படி தான் இருக்குது.
ம்.
அது வேறு வழியே இல்லை, அந்த அந்த செட்டப்பில் தான் இருக்குது. சரி, வேறு யார் ஃபில் பண்ணுறா? முழுக்க முழுக்க ஃபார்வர்ட் கேஸ்ட் தான். அதில் பெரும்பாலும் பிராமின்ஸ் தான். இந்த எழுநூற்றி பதினஞ்சு ஜட்ஜில் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு ஜட்ஜு அப்பர் கேஸ்ட் தான்.
ம்.
Seventy seven percentage of the judges வந்து அப்பர் கேஸ்ட் தான். இந்தியாவில் வந்து அந்த அப்பர் கேஸ்டுடைய ஆல் ஓவராக பேன் இண்டியாவில் upper caste Brahmins plus upper caste twenty two percentage தான்.
ம்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ். இந்த டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜுக்கு உள்ளே இருக்கக்கூடிய upper caste seventy seven percentage of judge பதவியை வந்து ஆக்கிரமித்து வச்சுருக்காங்க. அப்படிங்கும்போது இது எப்படி நீதின்னு நம்ம கேட்குறோம்.
ஆனால் இது மறுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாகவே இடஒதுக்கீட்டுக்கு எதிராகிறவங்க இது நீதிமன்றத்தில் வந்து இட இடஒதுக்கீடு அமல்படுத்தினா அங்கே வந்து அங்கே தான் நீதி கெட்டு போயிடும், அவங்க கூட நீதி வந்து பாரபட்சமாக இருக்கும்னு சொல்கிறாங்கல்ல.
அது மிகப்பெரிய பொய். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து தமிழ்நாடு. எப்படி சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லேயே வந்து இங்கே ஜஸ்டிஸ் கட்சி ஆட்சிக்கு வருது. இங்கே ஒரு கல்வி கட்டமைப்பை கொண்டு வராங்க. அந்த காலத்திலே பத்தொன்பதாயிரம் பள்ளிக்கூடத்துக்கு மேலே ஜஸ்டிஸ் கட்சி தென்னிந்தியா முழுக்கும் பள்ளிக்கூடத்தில் உருவாக்குறாங்க. ஓபிசியினுடைய எழுச்சி இந்தியாவிலேயே முதல் முதலாக இங்கே தான் நடக்குது.
ம்.
நான் பிராமின் அப்படிங்கிற பார்ட்டி, நான் பிராமின் அப்படிங்கிற மூமெண்ட் இங்கே தான் எஸ்டாப்ளிஷ் ஆகுது. நம்ம இங்கே இருக்கக்கூடிய நான் பிராமின்ஸ், பார்ப்பனர் அல்லாதவர்களுடைய படிப்பு எண்ணிக்கை எக்கச்சக்கமாக அதிகமாச்சு தென்னிந்தியாவில், குறிப்பாக மெட்ராஸ் பிரசிடென்சியில். இதனுடைய விளைவு இன்றைக்கி என்ன அப்படின்னா, சென்னை கோர்ட்டில் இருக்கக்கூடிய ஜட்ஜ் இருக்காங்க இல்லையா, அதில் எண்பத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து நான் பிராமின் தான்.
ம். ஓகே.
அதான் முக்கியமான விஷயம். ஹிந்து அது குறித்து ஒரு டீட்டெயிலான ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்காங்க. அவன் அதாவது ஜென்ரல் கேட்டகரி இல்லாத ஆட்கள் எயிட்டி எயிட் பர்சன்டேஜ் அது ஓபிசி எஸ்சிஎஸ்டி தான் வந்து இன்றைக்கி மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய. இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் உட்காந்துருக்கக்கூடிய ஜட்ஜஸ் யார்?
ம்.
அவங்க ஓபிசிலேருந்து வந்தவங்க, எஸ்சிஎஸ்டிலேருந்து வந்தவங்க இல்லை. அவங்க கொடுக்கக்கூடிய நீதியும் நேர்மையும் நியாயம் அதில் நம்ம இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியுமா?
ம்.
இன்றைக்கி இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய br gavai ஒரு தலித் சமூகத்திலிருந்து வந்தவர், ஒரு பௌத்த மதத்தை பின்பற்றக்கூடியவர், இரண்டாவது தலித் ஜட்ஜ் இந்தியாவில். அவர் தானே வந்து இவ்வளோ முக்கியமான ஒரு ஒரு நியாயமான ஒரு சட்டத்தையே கொண்டு வர்றாரு.
ம்.
நீங்கள் நீதிமன்றத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸையே நீங்கள் ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ண வைக்கணுங்கிறத கொண்டு வர்றாரு. இது தொடர்ச்சியாக திரும்ப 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 ரிசர்வேஷனுக்கு எதிராக பேசிட்டு இருக்கக்கூடிய உயர்ஜாதி மனநிலையில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ரிசர்வேஷன் வந்தால் கெட்டு போயிடும், ரிசர்வேஷன் வந்தால் கெட்டு போயிடும் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது மிகப்பெரிய பொய். அப்போ ரிசர்வேஷன் வந்தால் கெட்டு போயிடும் அப்படின்னா அப்புறம் இதுக்கு இடபிள்யூஎஸ்னு ஒரு ரிசர்வேஷனை கொண்டு வந்து அவங்களுக்கான ரிசர்வேஷனை வந்து உறுதிப்படுத்துகிறாங்க.
ம்.
அரிய வகை ஏழைகள் இப்படிலாம் ஒரு ரிசர்வேஷன் கொண்டு வராங்க. அதில் போய் ஆக்சுவலி என்ன, இன்றைக்கி போய் ஐஐடி ஐஐஎம்மாக இருக்கட்டும், இல்லை சென்ட்ரல் யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், நீங்கள் போய் எஸ்சி எஸ்டி ஓபிசிலேருந்து வரக்கூடிய மாணவர்களுடைய கட் ஆஃபை போய் எடுத்து பாருங்கள்.
ம். ம்.
அவன் ஒரு ஜென்ரல் கோட்டாக்கு ஈக்குவலாக மார்க் வாங்கியிருப்பான்.
ரைட்.
அவனுக்கு அவ்வளோ மார்க் இருக்கும். பட் ஆனால் அவன் ஜென்ரல் கோட்டாக்குள்ள உள்ள வரது கிடையாது. அவனை வந்து எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் தான் எடுக்கிறான், ஓபிசி கேட்டகரியில் தான் எடுக்கிறான். ஸோ அப்போ தகுதி இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க, வாய்ப்பு கிடைக்குது. இப்போ சென்னை மாகாணம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்துகளிலேயே ஒரு மிகப்பெரிய கல்வி வாய்ப்பை ஏற்படுத்தப்பட்ட ஒரு மாநிலம்.
ம்.
இங்கே கல்வி வாய்ப்பு கிடைக்குது, ஓபிசிக்களுடைய எழுச்சி அதிகமாக இருக்குது. இங்கெல்லாம் படிக்கிறான், ஜட்ஜ் ஆகிறான், எல்லாம் போய் உட்காரான். இந்தியாவினுடைய முதல் ஓபிசி ஜட்ஜ் யார் தேடி பார்த்தா தமிழ்நாட்டில் தான் போயிருப்பாங்க.
ம். ம்.
ஸோ அப்போது இது கல்வி மறுக்கப்படுது. கல்வி மறுக்கப்பட்டு அதுலேருந்து அடித்து பிடிச்சி படித்து வந்தால் நம்ம போய் உட்காரக்கூடிய இடம் நமக்கு மறுக்கப்படுது அப்படிங்கிறது தான் முக்கியமாக இருக்குது. சந்திரசூட்டு பையனே ஒரு புக் எழுதியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு குடும்பங்களுக்குள்ளே தான் உச்சநீதிமன்றத்தினுடைய ஜட்ஜு பதவியே இருக்குது அப்படிங்கிறாரு.
ம். அவரு அதே குடும்பத்திலேருந்து வந்தவர் தான்.
அவரும் அந்த குடும்பத்தில் தான் இருப்பார். சந்திரசூட்டு அவரும் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, அவங்க அப்பாவும் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. இப்படி நீங்கள் போய் உட்கார்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பல முக்கியமான நீதிபதிகள் அவங்க அப்பாவும் நீதிபதியாக இருந்திருப்பார், அவங்களும் உச்சநீதிமன்றத்தில் வந்து இருந்திருப்பாங்க.
ம்.
ஸோ இது எல்லாமே ரொம்ப பொருத்தமாக அப்படியே ஃபிட்டாக செட் ஆகும். பல முக்கியமான உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகள் அப்படி தான் வந்திருக்காங்க. ஸோ அப்போ ரிசர்வேஷன் உச்சநீதிமன்றத்தில் ஃபாலோ பண்ணணும். br gavai ஒரு நல்ல துவக்கத்தை பண்ணியிருக்காரு. ஸ்டாஃப்ஸுக்கு முதல்ல ரிசர்வேஷன், அது எஸ்சி எஸ்டிக்கு முதல்ல ரிசர்வேஷன், இது முதல்ல ஓபிசிக்கு மாற்றணும், அப்புறம் ஜட்ஜுகளுக்கு இந்த ரிசர்வேஷனை கொண்டு வரணும்.
ம். இதில் ஜட்ஜுக்கு மாற்றுற விஷயத்தில் வந்துட்டு ஒரு தெளிவு வேணும்னு நினைக்கிறேன். ஸ்டாஃப்ஸுக்கு கொண்டு வரது ஓகே, அதில் வந்துட்டு ரிசர்வேஷன் கொண்டு வந்து மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துறது. ஆனால் ஜட்ஜாக மாறும்போது ஜட்ஜுன்றது நீதி தானே பின்பற்றுவார். அதுக்கு அங்கேயே வந்து ஜாதி பார்த்து வந்துட்டு ரிசர்வேஷன் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சிலர் போய் கேட்குறாங்கல்ல.
அதாவது நீதி அப்படிங்கிறது வந்து சொல்லக்கூடியவங்களுடைய பர்செப்ஷன்லேருந்து தான் இருக்குது.
ம்.
நீங்கள் அஞ்சு பேர் கொண்ட ஒரு குழு அமைச்சு ஒரு பாபர் மசூதிக்கு தீர்ப்பு எழுதுறாங்க அப்படின்னா அதில் அஞ்சு பேரும் ஒரே மாதிரி சொல்கிறது இல்லைல்ல.
ம். ம்.
நீங்கள் ஒவ்வொரு தீர்ப்பும் அப்படி தான். இப்போ நீங்கள் வகுப்பு சட்டம் வருது அப்படின்னா ஏழு நீதிபதிகள் கொண்ட அமர்வு இருக்குது.
ரைட்.
ஏழு நீதிபதிகளில் நாலு நீதிபதிகள் ஒரு மாதிரி சொல்கிறாங்க, மூணு நீதிபதிகள் வேறு மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
ஒன்பது நீதிபதிகள் கொண்ட அமர்வு இருக்குது. ஒன்பது நீதிபதி அமர்வில் அஞ்சு பேர் ஒரு மாதிரி சொல்கிறாங்க, நாலு பேர் வேறு மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலி சட் ஒப்பீனியன் வேறு மாதிரி தான் இருக்கும்.
சட்டம் ஒன்று தான், ஒப்பீனியன் வேறு வேறு. ம்.
அதில் நிறைய மாற்று கருத்து இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு வரும், ஹைகோர்ட்டில் ஒரு தீர்ப்பு வரும், உச்சநீதிமன்றத்தில் ஒரு பெரிய தீர்ப்பு வரும். இப்போ நமக்கு வந்து எல்லாருமே வெளிப்படையாக கேட்பாங்க, என்னங்க ஒரு சட்ட புத்தகம் தானே, ஆனால் பார்த்தீங்கன்னா ஏன் ஒவ்வொரு ஜட்ஜும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு ஒரு பர்செப்ஷனை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்ல.
ம்.
ஆக்சுவலி இதை வந்து இது லாவை அவங்க வந்து இந்த நீதியை பரிபாலனைகளை வந்து பர்சனல் ஒப்பீனியன் அப்படிங்கிறது ஒரு மேஜர் ப்ளே ரோல் ப்ளே பண்ணுது.
ம் ம் ம்.
அது இல்லாமல்லாம் இல்லை. ஸோ அதனால தான் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, உரிய ரெப்ரசன்டேஷன் கொடுக்கும்போது இந்தியாவினுடைய எண்பது சதவீத மக்களுக்கான ரெப்ரசன்டேஷன் அங்கே இல்லை அப்படின்னா அங்கே என்ன நீதி கொடுக்கப்படும்?
ம்.
ஒரு ஒரு குறிப்பிட்ட சாதிய குழுவை சார்ந்தவங்க உச்சநீதிமன்ற நீதிபதி இருக்காங்க. முப்பத்தி மூணு நீதிபதியில் கிட்டத்தட்ட பன்னெண்டு நீதிபதி பிராமின்ஸு, அது இல்லாமல் ஃபார்வர்ட் கேஸ்ட்டு.
ம்.
அப்போ அதில் எவ்வளோ பேர் எஸ்சி இருக்க முடியும், எஸ்டி இருக்க முடியும், ஓபிசி இருக்க முடியும்? அப்போ இந்த மக்களுடைய, இந்தியாவின் பெரும்பான்மை மக்களுடைய வாழ்க்கையும் அவங்களுடைய சூழலும் அவங்களுடைய உணர்வுகளையும் ஒரு நீதிபதி தெரிஞ்சு கொள்ளாமல் எப்படி வந்து நீதி பரிபாலனம் சரியாக இருக்க முடியும்னு ஒரு கேள்வி வருது.
ம்.
அது உண்மைதான். நீங்கள் ரிசர்வேஷனோடு தான் வரணும். இப்போ ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் யார் ரிசர்வேஷன் நம்ம வரணும்னு சொல்கிறோம்? ஐஏஎஸ் ஆஃபீஸருங்கிற ஒரு பதவி தான், கலெக்டருங்கிற ஒரு பதவி தான். அது எந்த கலெக்டராக இருந்தாலும் ஒரே மாதிரி செஞ்சுட்டு போகிறாரே அப்படி கிடையாது.
ம்.
ரூரல்லேருந்து வரக்கூடிய ஒரு தலித்தாக வரக்கூடிய, அதில் ஓபிசிலேருந்து வரக்கூடிய ஒரு கலெக்டர் அந்த அப்ரோச்சை வேறு மாதிரி தான் பார்ப்பார்.
ரைட்.
ஸோ அது ரொம்ப முக்கியமானது. ஸோ ரிசர்வேஷனை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்.
ம்.
சந்திரசூட் பீரியட்லேயே பாருங்க அப்படின்னா, குறிப்பாக சந்திரசூட் இவர் இருந்தப்பவே நூற்றி எழுபது ஜட்ஜை வந்து ஹைகோர்ட்டுக்கு அவர் போடுறாரு.
ம்.
அதில் கிட்டத்தட்ட வெறும் அஞ்சு பேர் தான் வந்து எஸ்டி, ஏழு பேர் தான் எஸ்சி, ஓபிசி வெறும் இருபத்தோரு பேர் தான்.
ம்.
நூற்றி எழுபது பேர்த்தில் நாற்பது பேர் தான் பார்த்தீங்கன்னா ஓபிசி எஸ்சி எஸ்டிலேருந்து வர்றாங்க. அது இருபத்தி மூணு பர்சன்டேஜ் தான். சந்திரசூட் போட்டதுலையும் இப்படி தான் இருக்குது. சஞ்சீவ் கண்ணா போட்டதுலையும் இப்படி தான் இருக்குது. சஞ்சீவ் கண்ணா பீரியடில் அவர் குறைவான காலத்தில் இருந்தார். அவர் அவர் ஐம்பத்தோரு ஜட்ஜை அப்பாயின்ட் பண்ணுறாரு ஹைகோர்ட்டுக்கு. அவர் பீரியட்லையும் பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பத்தொன்னில் பதினாலு பேர் தான் வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டிலேருந்து வர்றாங்க. ஸோ அப்போ அப்பாயின்மெண்ட்டில் அவ்வளோ சிக்கல்கள் இருக்குது.
இது நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஒன்று மக்களே இல்லை, அதனால தான் இப்படி வந்துட்டு ரெப்ரசன்டேஷன் இருக்குன்னு சொல்லி புரிஞ்சுக்கலாமா?
அப்படி கிடையாது, எக்கச்சக்கமாக இருக்கிறாங்க. இதில் வேதனையான விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம பேசியிருக்கிற கருத்தை பாஜகவும் பேசுகிறாங்க.
ஓகே.
பாருங்கள், ஜட்ஜில் ரிசர்வேஷனே இல்லை, ரிசர்வேஷன் கொண்டு வரணும் அப்படின்னு யார் சொல்கிறதுனா பாஜக சொல்லுது.
அவங்க என்ன நோக்கத்தை சொல்கிறாங்க?
அவங்க நியாயம் தானே அப்படின்னு எல்லாம் தோணும். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது எல்லாத்துக்கும் காரணம் கொலீஜியம் தான்.
ம்.
கொலீஜியத்தை உடச்சிட்டா நாம் வந்து ரிசர்வேஷனை கொண்டு வந்துடலாம், ஆட்சி செஞ்சுக்கலாம்.
நாம் உச்சநீதிமன்றத்தில் ஆட்சி செலுத்திக்கலாம்.
இப்போ ஆக்சுவலி ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய பலவீனத்தை அவங்க எப்படி பயன்படுத்துகிறாங்க?
ம் ம் ம்.
ஸோ இந்த முறை வந்து சஞ்சீவ் கண்ணா வந்து அவர் வந்து வெளியிடுறப்போ, அறிக்கைகள் வெளியிடப்போ சொத்து விவகாரத்தை வெளியிடுறாரு. இன்னும் சொல்ல போனால் அவர் ஹைகோர்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் போடுறாரு பார்த்தீங்களா? அப்படி போடும்போது எவ்வளோ பேர் அவங்களுடைய ரிலேட்டிவ் இந்த கோர்ட்டில் இருக்காங்க, ஹைகோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்காங்கிற டீட்டெயில்ஸும் வெளியிட்டார். அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, ஃபாரின்லா, brother in law, sister in law, இந்த ரிலேஷன்ஷிப்பில் எவ்வளோ பேர் இந்த அப்பாயின்மெண்ட்ஸில் இருக்காங்கிற டீட்டெயில்ஸ் அவர் வெளியிட்டார்.
ம்.
எல்லாத்தையும் அவர் வெளியிட்டார். ஸோ அப்போ இங்கே விஷயம் என்ன அப்படின்னா, நீதித்துறையில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் சரி செய்யப்படணுமானா கண்டிப்பாக சரி செய்யப்படணும். ஆனால் அதை டிஸ்மேண்டில் பண்ணிட்டு நான் ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரேன் அப்படின்னு பாஜக நினைக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷனை கொண்டு வரணும். அது அந்த பற்றி பேசின உடனே உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சு, இது வேலைக்காகாது, தூக்கி போட்டுருச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அதை ஸ்கிராப் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
அவன் என்ன சொல்கிறான், இல்லை இல்லை அஞ்சு ஜட்ஜு உட்காந்து அப்பாயின்ட் பண்ணும்போது ரிசர்வேஷன் வர மாட்டேங்குது, நாம் வந்து மூணு supreme court ஜட்ஜ் இருப்பார், அது கீழே ரெண்டு ஜட்ஜ் இருப்பார், இது இல்லாமல் law minister, central law minister வந்துருவார், அது இல்லாமல் ரெண்டு எமினன்ட் பர்சனை நம்ம ரெப்ரசன்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க.
ம். சரி. ரைட்டு.
அவங்களுக்கு வீட்டோ பவர் இருக்கு.
ரைட்டு. சொந்த கருத்தை சொல்லலாம்.
ஆமாம், வீட்டோ பவரோட இருக்கக்கூடிய ரெண்டு எமினன்ட் பர்சனை, இந்த ரெண்டு எமினன்ட் பர்சனை எப்படிப்பா நீங்கள் தேர்வு செய்வீங்க அப்படின்னா, அதுக்கு ஏதாவது குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கீங்கன்னா அதில் குவாலிஃபிகேஷன்லாம் ஒன்றும் இல்லை.
ம். சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்டாக இருந்தால் போதுன்றாங்களா?
ஆ அப்போ அதுக்கு ஒரு தனி கமிட்டி வச்சுருக்கிறோம். அதில் வந்து சிஜிஐ இருக்கார், பிரதமர் இருக்கார், எதிர்கட்சி தலைவர்லாம் இருக்காங்க, நாங்கள் கரெக்டாக தான் சூஸ் பண்ணுவோம்.
ம்.
ஸோ இது எல்லாமே பேசுகிறாங்க. நான் என்ன கேட்குறேன், இந்த மூட்டை வந்து குடோன்லேயே இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான். டேய் எதுக்குன்னு கேட்குறேன்.
ரைட்.
கடைசியில் இங்கேயும் நீ என்ன சொல்கிற, இல்லை இல்லை உச்சநீதிமன்ற நீதிபதி தான் வந்து முடிவு பண்ணுவார், அதுதான் இப்போ முடிவு பண்ணிருக்காரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆனால் இதில் இன்னொரு ட்விஸ்ட் உள்ள வைக்கிறாங்க. இந்த உச்சநீதிமன்ற கட்டமைப்பை காலி பண்ணிட்டு அவங்க கொண்டு வரக்கூடிய கமிஷன் சொல்லும்போது இல்லை இல்லை அந்த எமினன்ட் பர்சன்ஸ் ரெண்டு பேரில் வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டி பிரிவுலேருந்து வருவாங்க.
ம்.
இந்தியாவுடைய ஜனாதிபதி கூட தான் எஸ்டி பிரிவுலேருந்து வந்திருக்காரு.
ரைட்.
அதுக்காக என்ன பண்ண முடியும்? அவர் வந்து எல்லா விஷயத்தையும் நியாயமாக கேட்குறாங்களா? தமிழ்நாடு அரசாங்கம் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டப்போ உச்சநீதிமன்றம் பத்து மசோதாக்களை சட்டமாக்கிருச்சு. அது இல்லாமல் கவர்னருக்கும் பிரசிடெண்ட்டுக்கும் டியூரேஷன் குறிச்சாங்க.
கால
அதை எதிர்த்து பிரசிடென்ட் கேள்வி கேட்குறாங்க, கோர்ட்டை எதிர்த்து கேள்வி கேட்குறாங்க.
ம்.
கோர்ட்டு பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது வைங்களேன், கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. அப்போது ஒரு எஸ்டி பிரிவிலிருந்து ஒருத்தவங்க குடியரசுத் தலைவராக வந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக மட்டுமே அதை நம்ம ஏற்றுக்க முடியாது.
இல்லை, அது முதல்ல Modi அரசே அக்னாலேஜ் பண்ணதானே தெரியல. ஏன்னா பிரசிடென்ட் இங்கே இருக்காங்க பழங்குடியின மக்கள். அதே பார்த்தீங்கன்னா மணிப்பூர்லேயும் பழங்குடியின மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த உணர்வு இருந்துச்சுனாவே அங்கே வந்துட்டு டிஸ்பண்ட் ஆயிடாது.
இப்போ பல மணிப்பூர் மோசமான சூழலில் பாதிப்பு ஏற்பட்டுருக்கு. வன்முறை முடியவே இல்லை. அங்கே இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் அவரே துணை போகிறாரு. அவருடைய தம்பி தான் வந்து அந்த பிராம் சிங், அவர் பேர் என்ன மறந்து, அவருடைய தம்பி தான் வந்து அரம்பு தெங்கோல் அமைப்பினுடைய தலைவர், கொலை பண்ணுறாங்க.
பைரன் சிங். ம்.
போன வாரம் சுட்டு கொண்டிருக்காங்க பத்து பேர்த்துக்கு மேலே. ஸோ பழங்குடியின மக்கள் மோசமாக பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அதை பற்றி ஏதாவது கேள்வி இருக்கான்னா கேள்வி கிடையாது.
ம்.
ஸோ அப்போ இன்னும் சொல்ல போனால் பழங்குடியின மக்களுக்கெல்லாம் ரெப்ரசன்டேஷனே கிடையாது. ஜட்ஜில், ஜுடிஷியரியில் ஒரு மிகப்பெரிய ரெப்ரசன்டேஷனே கிடையாது.
ம்.
நாம் சொன்னோம் பார்த்தீங்களா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் எயிட்டி எயிட் பர்சன்டேஜ் சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு. நல்லா பாருங்கள், மெட்ராஸு, தெலுங்கானா, கர்நாடகா இந்த மூணு ஹைகோர்ட்டில் மட்டும்தான் இது மாதிரியான நல்ல ரெப்ரசன்டேஷன் இருக்குது.
ம்.
ஓபிசியே இல்லாத ஏரியாலாம் இருக்குது. கல்கத்தா கோர்ட்டு, டெல்லி, ஜார்க்கண்டு, மத்திய பிரதேஷ், மேகாலயா, ஒரிசா, பாட்னா, திரிபுராவில் பெருசாக ஓபிசி ரெப்ரசன்டேஷனே கிடையாது. பிலோ ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் லைட்டாக இருக்கிற ஊர் எதுனா Allahabad court, A P Andhra Pradesh court, Bombay court, Chhattisgarh court, Kerala, Uttarakhand, Rajasthan. இதில் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. இதில் கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த குஜராத்லேருந்து கல்கட்டா, டெல்லி, ஜார்க்கண்டில் இதில் எங்கேயும் எஸ்சியே இல்லை ஜட்ஜா.
ம்.
அப்பாயின்மெண்ட்ஸில். இதெல்லாம் பெரிய வேதனையாக இருக்குது. இப்போ இதே மாதிரி தான் வந்து அவங்க எல்லா இடத்துலையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போது எந்த இடத்துலையுமே அப்பாயின்மெண்ட்ஸில் ஒரு ஒரு நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக எஸ்டி வந்து உட்கார்ந்திருந்தாலும், ஒரு ஷெட்யூல் காஸ்ட்லேருந்து ஒரு அம்மா வந்து உட்கார்ந்திருந்தாலும், இந்தியாவினுடைய நீதி பரிபாலனங்களில், இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தில், ஹைகோர்ட்டில், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் எஸ்டி ரெப்ரசன்டேஷன் இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு வருத்தமாக இருக்கணும்.
ம்.
அந்த வருத்தத்தை அவங்க நீக்கணும்னா இருக்கிற கொலிஜி சிஸ்டத்துக்குள்ளே என்ன சேஞ்சஸ் பண்ணலாங்கிறதான் பேசணுமே தவிர ஆ கொஸ்டின் பண்ணுங்க
இதை வேணால் கொஸ்டின் பண்ணிட்டோம், ஏங்க இது ரெப்ரசன்டேஷன் எல்லாமே இருக்குன்னு கொஸ்டின் பண்ணலாம்.
இல்லாமல் நீங்கள் கொலிஜியத்தை ஸ்கிராப் பண்ணுற இடத்துக்கு போகக்கூடாது.
ம்.
கொலிஜியத்தை ஸ்கிராப் பண்ணிங்கன்னா மொத்தமாக காலியாக போயிடும். ஏன்னா ஜுடிஷியரி மஸ்ட் பி இண்டிபெண்ட். அது இண்டிபெண்ட்டாக தான் இருக்கணும்.
ம்.
அது இண்டிபெண்ட்டாக இருக்கிற வரைக்கும் தான் அது ஜெனியனாக இருக்க முடியும். இண்டிபெண்ட்டாக இருக்கலாம், ஆனால் அதில் சோஷியல் ஜஸ்டிஸ் இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது.
ம். ரைட்.
என்னை பொறுத்த வரைக்கும் இதில் டிசேபிள்டுக்கும் பங்களிப்பு கொடுக்கணும், டிசேபிள்டு ஜட்ஜஸுக்கும் நீங்கள் ரிசர்வேஷன் கொடுக்கணும், டிரான்ஸ்ஜெண்டருக்கும் நீங்கள் ரிசர்வேஷன் கொடுக்கணும்.
ம். ரைட்.
அது ரொம்ப முக்கியமானது.
ஓகே.
எல்லாத்துக்குமே ரிசர்வேஷன் வந்து ஜுடிஷியரிக்குள்ள கொண்டு வரணும். அப்போ தான் ஜுடிஷியரி வந்து நாம் நினைக்கிற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா இப்போ ஒரு பத்து குடும்பம், இருபது குடும்பம், நூறு குடும்பம் இதுக்குள்ளேயே வந்து ஜட்ஜ் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஜுடிஷியரி மொத்தமே அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடும் அப்படின்னு நினைக்கும் போது பெரிய வருத்தமாக இருக்குது. சில பேர் சொல்கிறான் சந்திரசூட் அப்பாவே இந்தியாவின் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, அது பெருமை இல்லைப்பா, அது பெருமை கிடையாது. ஸோ அப்போ சில குடும்பங்கள் இந்த பதவிகளை ஆக்கிரமிக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்மளுடைய விருப்பமாக இருக்குது. br Gavai அதுக்கு ஒரு துவக்க புள்ளியை போட்டு வச்சிருக்கிறார். முதல்ல ஸ்டாஃபுக்கு ரிசர்வேஷன், அடுத்து ஜட்ஜுக்கும் கொண்டு வந்துருங்க.
ரைட்.
கொண்டு வந்துட்டால் நல்ல விஷயம் தான். ஜட்ஜு ரிசர்வேஷன் படி சீனியாரிட்டி அடிப்படையில் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. கண்டிப்பாக அதுக்கு அவங்களால வந்து அலாட்மெண்ட் பண்ண முடியும். இதை செஞ்சால் ரொம்ப நல்லது.
ம்.
ரிசர்வேஷன் தான் பிரச்சனை, அதனால் கொலிஜியத்தை காலி பண்ணுறேன்னு இன்றைக்கி சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா மோடி அரசாங்கம். முதல்ல அவங்க ஐஐடி, ஐஐஎம், சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் ரிசர்வேஷனை கொண்டு வரட்டும்.
ரைட்.
அங்கேயே அவங்க ரிசர்வேஷனை கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. குறைஞ்சபட்சம் பிரதமர் அலுவலகத்தில் ரிசர்வேஷனை கொண்டு வாங்க. பிரதமர் அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகளில் எவ்வளவு பேர் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி பிரிவை சார்ந்தவங்க, மைனாரிட்டி.
ம்.
ராகுல் காந்தி சொல்கிறார் நைன்டி நைன் பர்சன்டேஜ் குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவங்க தான் அப்படிங்கிறார்.
ம்.
ஸோ அங்கேயே இவங்க ஆக்கிரமிச்சு தான் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து P M O office, external affairs office, intelligence, இது மாதிரி அரசு, அது மாதிரி economic advisory unit, defence unit, இது எல்லாத்தையுமே நீங்கள் ரிசர்வேஷன் கொண்டு வாங்க.
ம்.
கொண்டு வரது நல்லது. அப்போ தான் இந்தியா உண்மையிலேயே ஒரு சோஷியல் ஜஸ்டிஸை நோக்கி நகரும். அம்பேத்கருடைய கனவு வந்து நடைமுறைப்படுத்தப்படும்.
ரைட். இல்லை, நீங்கள் சொல்லும் போதே எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, சமயத்தில் சவுத் சவுத் ஆப்பிரிக்கா வந்து கப் ஜெயிச்சாங்க. அதில் வந்துட்டு சவுத் ஆப்பிரிக்கா டீமில் ரிசர்வேஷன் இருக்குது. அதையே கண்டித்து பல பேர் எழுதிட்டு இருந்தாங்க. அதில் அதில் வந்த பவுமா வந்து இப்போ கப்பு வாங்கிட்டார்.
ஆமாம்,
அந்த மாரி இருக்கிற சமயத்தில் இதெல்லாம் சாத்தியம் தானா அப்படிங்கிற கேள்வி தான் எனக்கு எழுது.
க கண்டிப்பாக அது சாத்தியம். br Gavai இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக உட்கார்ந்திருக்கிறார். அவர் வந்து ரிச ஜுடிஷியரியில் ரிசர்வேஷனே இல்லாத போது கூட அடித்து பிடிச்சி மேலே வந்து உட்கார்ந்துருக்கார் அப்படின்னா அந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஆயிரக்கணக்கான பேர் தகுதி படைத்த மனிதர்கள் இந்த சமூகத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து வழிவிட மாட்டேங்கிறாங்க. யாரோ ஒருத்தர் கவாய் மாதிரி ஆட்கள் கேட்டை உடைச்சிட்டு உள்ளே போய் உட்கார்றாங்க.
ம்.
ஏன் கேட்டை எத்தனை நாளைக்கு தான் உடைக்கணும்? கேட்டை திறந்து வைங்க, எங்களுக்கான உரிமையை கொடுங்க, நாங்கள் தானே வரி கொடுக்குறோம், இது எங்களோட நாடு தானே, நாங்களும் வந்து நீதிபதி ஆகிறோம், நாங்களும் உட்கார்றோம் அப்படிங்கிறது தான் வெளிப்படையான ஒரு கேள்வி.
ம்.
கல்வி மறுக்கப்பட்டுச்சு ஒரு காலத்தில்.
ம்.
நீங்கள்லாம் காலேஜ் படிக்க முடியாது, நீங்கள்லாம் ஸ்கூல் படிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. நம்ம எல்லோரும் நீ காலேஜ் படிக்கிறோம், ஸ்கூல் படிக்கிறோம், எல்லோரும் டாக்டர்ஸ் ஆகிறோம், எல்லோரும் இன்ஜினியர் ஆகிறோம், எல்லோரும் ஜட்ஜ் ஆகிறோம், எல்லாருமே வர்றோம்ல.
ம்.
இப்போ ரிசர்வேஷனையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதை ஃபாலோ பண்ணுறது உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஃபாலோ பண்ணால் இந்தியாவினுடைய நீதித்துறை மேன்மை அடையும். இல்லைன்னா இந்த மோடி அரசாங்கத்தை விட இன்னும் மூர்க்கமான சில அரசாங்கங்கள் வந்து கொலிஜியத்தை ஒன்றும் இல்லாமல் ஒரு நாள் பண்ணுவாங்க.
ம்.
அது இன்னுமே இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தில் தான் போய் முடியும்.
ரைட். பல்வேறு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.